எந்த படம் வேணா எடுத்துக்கோங்களேன் அதுல வந்து சார் வந்தனா சார் கிட்ட இருந்து கண்ணு இப்படி நகர்ந்து போகவே போகாது அப்படியே ஆண்டு ராஜா மாதிரி உட்கார்ந்து சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்டு தான் வந்து போவாரு இன்னைக்கு வரைக்கும் இல்ல என்னைக்குமே சார் ஸ்மார்ட்டா இருக்கீங்க உங்க உங்க பக்கத்துல யாரும் நிக்கவே முடியாது சார் அந்த மாதிரிதான் அண்ட் வி ஆல் லவ் ஹிம் உங்களை லவ் அத்தனை பேர் ரசிகர்கள் உங்களுக்காக இங்க வந்திருக்காங்க இருக்காங்க உங்க பேச்சை கேட்க வெரி ஹாப்பி வெல்கம் ஆர் வெரி ஆன் த மோஸ்ட் பிலவர்ட் ஆர் நீங்க சௌக்கியமா இருந்தா நாங்களும் சௌக்கியமா இருக்கும் ரசிகர்கள் சௌக்கியமா இருந்தா தான் நடிகர்கள் சௌக்கியமா இருக்க முடியும் அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இங்கே வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்து வருகிறேன் அவரை நீங்கள் வரவேற்க வரவேற்கிறது வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களை எல்லாம் சந்தித்து ரொம்ப நாள் ஆகுது இன்னைக்கு மறுபடியும் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சூப்பர் ஹியூமன் சாகானை போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா பெரிய நேரத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் கிடையாது தரையில வீரத்தை காட்டுற முதல் சூப்பர் மேன் அப்படி தரையில வீரத்தை காட்டின ஒரு மிகப்பெரிய சூப்பர் மேன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் அவர் தலைமையில நடைபெற்ற தமிழக விடுதலை போல் சர்வதேச வல்லரசுகளின் தவறான புரிதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடைவு ஏற்பட்டது என்று தான் கூறுவேன் ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் தமிழ் ஈழம் வளர்ந்தே தீரும் அது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு இதை பற்றி பேசினா இன்னைக்கு மே பதினேழு உள்ளி வாய்க்காரில் நடந்த இனப்படுகொலை நடந்த அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை துவங்க நான் வைத்திருக்கிறேன் இந்த படத்தினுடைய கதையை வந்து டைரக்டர் குதன் சொல்றாரு கூட தயாரிப்பாளர் மன்சூர் வந்திருக்காரு பட்ட பெரிய செலவா பண்ற ஒரு படம் மாதிரி தெரியுது என்ன இவ்வளவு பெரிய செலவாக ஒரு படம் சொல்கிறாரு நான் பிராங்கா சொல்கிறேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சு தான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை தான் செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை தான் பண்ண முடியும் இந்த படத்தில் வந்து கதை முக்கியமான கதாபாத்திரமாக தம்பி வசந்த் ரவி நானே இருக்கிறோம் வசந்திரி நல்லா படங்களில் நடிச்சிருக்காரு நானும் பிஸியாக மாதத்துக்கு ஒரு கூட எனக்கு ரிலீஸ் ஆகிட்டு போன மாதம் சிங்கப்பூர் செலவு அதுக்கு முன்னாடி அண்ணன் அதுக்கு முன்னாடி மேன் சின்ன ஒரு தெலுங்கு கூட அதுக்கு முன்னாடி ஒட்டானூரம் மலையாள கூட இப்படி போட்டுக்கிட்டு கூட தனிப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா இதை முகன் சொல்லும்போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் இதை வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாகுபலி ஷூட்டிங் தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்டாப்புக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரெயின் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங் தான் போனால் புல்டோசர் சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரெயின் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு இன்னொன்னு அது படம் எடுக்கிறாங்களே இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி இருந்தது பாகுபலி லொக்கேஷனுக்கு போனேன் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகமாங்க இந்த படத்துக்கு பார்த்தேன் வெப்பனுக்கு

என்னப்பா ப்ரொடியூசர் சரியாகவே செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனால் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறாருங்கிற மாதிரி நினைக்க ஒரு மனுஷு இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணல இனிமேல் தான் பண்ண போறாரு தமிழும் தெலுங்கு தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பாம்பேல பெரிய பிரீமியர் ஷோலாம் நடத்தி காட்டிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்ற கதை இல்லை இது வந்து விஷயில வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பால ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் வரது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருந்தால் அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சலிப்பே வரக்கூடாது அந்த சலிப்பு உங்களுக்கு வரதே இல்லை நீங்க ஏன்னா உங்களோட நான் புதியமான படத்தில் ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை படம் புதியமான படத்துலயும் சிவாஜி சார் வேற இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளவு பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்போ சின்ன பையன் இல்லையா முப்பது வருஷமான ஆச்சார் மனம் வந்து இவருடைய வந்து சிவாஜி சார் கேட்பார் கரெக்டாக அப்படி அவர் அப்படியே கேட்கப்படுவார் உதயகுமார் சார் என்ன பையன் பெரிய நடிகர் அவர் அப்போதான் நானும் அவரே ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேனேஜர் அவரு உதயகுமார் பாட்னி மேனஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் என்னுடைய நண்பர் எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஒரு அருமையான பாட்டு வந்து உதயகுமார் தான் சின்ன போல படத்தில் போலம் மன்னவனே எங்க போனாலும் அவர் நினைவாக அவருடைய நிகழ்ச்சி நடத்தினோம்னா விஜயகாந்த பொறுத்த வரைக்கும் வானத்தை போல மனம் பிடிச்ச மன்னவனை தான் அதுக்கு உங்கள் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போட்டு இருக்கிறாங்க என்ன தவிர வசந்த் ரவி சட்டையை கட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் பிள்ளை சட்டையை கட்டினா எயிட் எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு அவரு இங்க ஒரே சிங்கிள் பேக்ஸ் தான் அவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்றாங்க ஆனா நம்ம சன்ட் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புரிவான எல்லாத்துலயும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லா அப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராய் மாஸ்டர் கிட்ட எல்லாம் எல்லா படத்துலயும் அவரு சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால் வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தின மாஸ்டருக்கு சூப்பர் சூப்பராக என்கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கங்களேன் எங்கே வேணாலும் நான் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்றைக்கி சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைஸையும் மனசில் வெச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாமல் நோம்பி கும்புற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷுவலாக பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்குது ஏன்னா இனிமேல் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போயிட்ருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிக்கலாம் இப்போ பாகுபலியில் நடிக்கலையும் நான் இதே வெயிட்டு தான் ஆனால் அந்த கட்டப்பா அப்படி இருந்தது காரணம் இங்கே பேடு கீடெல்லாம் வச்சு நம்மளை அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பாகுபலி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க மே பதினேழு கார்ட்டூனாக பண்ணுறாங்க கட்டப்பா இன்னும் எல்லாம் அதிகமாகி அதில் அவன் ஆர்ணா சுவேன் சுவிசநேகர் சில்வர் சிஸ்டர் லெவலுக்கு இருக்கிறாப்புல அப்படி இது கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் வைச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரியான ஒரு பிரான்சைஸ் ஆயிடும் அந்த பிரான்சைஸ் ஆயிருந்தா காலம் பூரா அது இருந்துட்டுதான் இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனாவில் ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவங்க இளவரசனா இருக்கையில் அந்த மன்னர் ஆட்சி எல்லாம் போய் அங்கே பொது உடைமை சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் எங்கேயோ போய் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே டூரிஸ்ட்டாக கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அது இவனும் போவான் போனால் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கே தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று வேடிக்கை பார்த்துருப்பாரு அவன் ஆள் போய் திரும்பி வருவான் அது மாதிரி ஆயிடும் நம்ம ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த ஆர்எஸ்சாம சிட்டிக்கு போனா இன்னும் பத்து வயசுல எண்பது வயசு ஆகி போயிடுவோம் உரை சார் போனா இதுதாங்க கட்டப்பான்னு நம்மகிட்டே காட்டுவாங்க அந்த மாதிரி இப்ப சினிமாங்கிறது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு கூகுள் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு சினிமாவினுடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சியில வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்போ வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பானில் போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இனமே தமிழ் ஜனம்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கரெக்டன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கிற எல்லா பரவி இருக்கிற தமிழர்கள் தான் அவங்க வந்து விதமான மீடியாவில் தமிழ் சினிமாவை பார்த்துடுறாங்க அதனுடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் ஃபிலிம் நீங்க டப் பண்ணி விட்டீங்கன்னா மனசூர் சார் இந்த படம்லாம் எல்லாம் பீகார் மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப பிரமாணமா போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்ஷன் பிலிம்ஸ் இங்க சரியா ஓடாத படம் கூட அங்கே பிரமாணமா ஓடிட்டு இருக்கு ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்கறாங்க அது ஒரு தனி பிசினஸ்ஸா அங்க இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும் நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க அப்போ தான் வந்து ஒரு மனிதனு இருக்கிற குறைகளை சொல்லும்போது நிறைகளையும் குறைகளையும் தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதனால் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக இருந்தால் போகும் போதும் ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறங்கால நீங்கள் வந்து புகழ்ந்து பேசணும் அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால உங்க மனசுக்கு தெளிவாகப்பட்டதை எழுதுங்க நான் அப்படித்தான் பேசுவேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசல இந்த படத்தை பற்றி எப்படியாச்சு எப்படியாச்சுங்களே அது போய் நான் போகுதுல்ல எப்படியாச்சும் நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்க வீட்டில கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் குகன் தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் தான் சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில பட படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு அடுத்த அந்த கால கே எஸ் கோபாலிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படம்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலை ஜெயிக்கணும்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஏ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு நான் எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தலைவன் எம்ஜிஆர் காலத்தில் நடிகர் தலைவன் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் நான் விஜயகாந்த் சார் நடிக்கல ஐம்பது ஐம்பது ஆகி இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க பி வாசு எல்லாம் வந்து கரை சொல்ல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்ட மணி செந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கை வாங்க கதை கேட்கல தெரியும் ஆனா இப்ப அப்படி கரை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்ப எல்லாம் ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் ஏன்னா டெக்னிக்கலா வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் இல்லை நம்ம இங்கிலீஷ் படத்தை பாருங்க இங்கிலீஷ் படத்தை பாருங்கன்னு பேசிட்டு போகிறோம் இன்னைக்கு அதை முறியடிச்சிட்டோம்னே ராஜ ராஜமௌளி மாதிரி ஆட்கள் வந்து அதை முறிய முறியடிச்சுட்டாங்க இல்லையா அதனால் எதிர்காலத்தில் குகனும் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே இருந்தது இப்படி தான் இருக்குது குடும்பக்கதை விட இந்த மாதிரி விஷயத்துல தான் இருக்குது இதை நீங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணி இது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி இதில் என் பே கேரக்டர் பேர் விஷம் பண்ணிட்டேனே ஆல்ரெடி கட்டப்ப ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருக்கு ஏன்னா அதை அனிமேஷனை வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையிலேருந்து ஸோ எப்போ எத்தனை வருஷமானாலும் அது வந்து ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் இருக்க ஒரு கேரக்டர் அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆயிரும் என்னோட கேரக்டர் அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனா ஒரு கார்ட்டூனா வந்து நினைச்சு நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்க்கிறேன் இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்

सर एलआर को मैं अपने माँ पिक्चर से देख ला प्लीज वांगे कुंजा उन्हें रहें सर सर कुंजा ओके दो पिस कर दे सर ऐसे कुछ कर दे कोडिंग बंद रहना प्लीज सर निकाल यू कैन टेक योर सीट सर थैंक यू एलआर को परफेक्ट तो नहीं है ये रचित रिकॉर्ड सर सारे बंद कर सर ये आंटो बल्ला मदरी करी इधर है यार

கொஞ்சம் கொஞ்சம் எடை குடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் சார் உட்கார்ட் உங்களோட ஊர்தோட வந்து